ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பனங்கிழங்கு பறிக்கிறேன் பாருங்கள். எப்படி பறிக்கிறேன் பாருங்கள். இந்த பனங்கிழங்கு வந்து எப்படி போடுறோன்னா, நாங்கள் வந்து பனம்பழம்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து எல்லாத்தையும் சேகரிச்சிடுவோம். பனம்பழம்லாம் நிறைய சேகரித்து கொண்டு வந்து குமிச்சு வச்சுக்கிட்டு அதை வந்து அப்படியே மண்ணை குமிச்சு அது மேலே வந்து பனம்பழத்தையெல்லாம் உடச்சி உடச்சி அப்படியே வந்து பழத்தை பிச்சு அப்படியே அடுக்கிடுவோம். அடுக்கிட்டு அதில் வந்து மறுபடியும் மேலே வந்து அந்த பனம்பழம் தெரியாமல் வந்து மேலே மண் போட்டுருவோம். மண் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தண்ணி கொஞ்சத்தை ஊற்றி, தண்ணியெலாம் நல்லா ஊற்றிட்டு அப்படியே ஓலையை போட்டு, பனை ஓலையை போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ தான் வந்து வெயில் தாக்காமல் அந்த ஈரப்பதம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
முளைக்காத கொண்டு மே தனியாக போடு.
ஒரு ரெண்டு டைம் தண்ணி ஊற்றினாலே போதும், அது முளைக்க ஆரம்பிச்சிடும்.
இங்கே அங்கேயே கொண்டு போவா.
முளைச்சதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழித்து, 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம் கிழங்கு வந்து நல்லா விளைஞ்சி இருந்திருக்கும், விளக்கு இருக்கும். அதை வந்து பறித்து அதுக்கப்புறம் வந்து அந்த கிழங்கு வந்து நாங்கள் வியாபாரத்துக்கும் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
எவ்வளோன்னு கொடுக்குறிய?
அந்த பனங்கிழங்குல வந்து நாங்கள் வந்து வேக வச்சு அதை வந்து மாவு தயாரிப்போம். பனங்கிழங்கு மாவும் தயாரிப்போம். தயாரித்து அதை வச்சு பாலில் வந்து பனங்கிழங்கு மாவை போட்டு ஏலக்காய் போட்டு பனங்கிழங்கு வந்து மாவை அரைச்சிடுவோம்.
50 கிழங்கா?
மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை வந்து பாலில் கலந்து குடிப்போம். டீக்கு பதிலாக அதை வந்து நல்லா குடிப்போம். நல்லா ஹெல்த் திங்ஸு, உடம்புக்கு நல்லது. பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெல்லாம் அது வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ஒரு களி மாதிரி அப்படியே கிண்டி கொடுப்பாங்க.
அத்தா இங்கே இருக்க அத்தா,
அப்படியே இந்த கூழ் மாதிரி கொஞ்சம் அப்படியே நம்ம செர்லாக் கிண்டுறோம்ல, செர்லாக் மாதிரிக்கு அதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டுவாங்க.
இந்த வாரேன்.
அது நல்லா வந்து செரிமான கோளாறு வரும், நல்லாவும் இருக்கும். அது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது.
இந்த பக்கம் பிடுங்க, இந்த பக்கம் ஈஸியாக இருக்கு.
குழந்தைங்களுக்கு மாவு சத்தும் கூட. அதுக்கு வந்து அதை கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பனங்கிழங்கு வேக வைக்கும்போது என்ன பண்ணணும்னா, பனங்கிழங்கு வந்து அந்த மூக்கு மட்டும் லைட்டாக வெட்டிட்டு ஃபுல்லாக வெட்டக்கூடாது.
நீங்கள் பிடுங்குறதே தெரியல, நான் வீடியோ எடுக்கிறேன், நீ இப்போ ஒன்றே எடுக்கலையா, கிழங்கத்தான் எடுக்கிறேன் நான்.
அது மாதிரி தோலும் உரிக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து தோல் உரித்து அதில் வந்து பூண்டு, உப்பு, மஞ்சள் தூள்லாம் போட்டு வேக வைக்கிறாங்க. அந்த பூண்டு வந்து போடவே கூடாது. பனங்கிழங்கு வந்து வாயுலாம் இல்லை, வாயு இல்லை சும்மா, ஆனால் வாயுன்னு சொல்கிறாங்க. பனங்கிழங்கு வந்து வாயுலாம் இல்லை. ரொம்ப நீங்கள் 10 கிழங்கு சாப்பிட்டா கூட உங்களுக்கு வாயு வராது. வாயு தொல்லையே இருக்காது பனங்கிழங்குல வந்து. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். தோல் வந்து எந்த காரணம் கொண்டும் தோல் வந்து உரித்து வேக வைக்காதீங்க, நல்லா இருக்காது. குக்கர்லையும் வேக வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இல்லாத பட்சத்துக்கு, பானை இல்லாத பட்சத்துக்கு குக்கரில் வேக வைக்கலாம். இந்த குக்கரில் வந்து வேக வைக்கும்போது கூட அந்த மூக்கு வந்து ரொம்ப வந்து கட் பண்ணிடக்கூடாது. ஃபுல்லாக வந்து கட் பண்ணாமல் வந்து ஒரு அந்த இதை மட்டும் அங்கிட்டு இங்கிட்டு வேறு மாதிரி இருக்கு பாருங்க, அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நமக்கு அளவான குக்கருக்கு அளவாக வச்சு தண்ணி கம்மியாக தான் வைக்கணும். 10 விசில் 15 விசிலாக வைக்க விட தேவையில்லை. ஒரு 5-6 விசில் விட்டால் போதும். குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது 15 விசிலாக விட்டிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது.
அதுக்கப்புறம் வந்து மண் பானையில் அல்லது அலுமினிய பானையில் வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சு, நிறைய வைக்கக்கூடாது, கொஞ்சம் வைக்கணும். கால்வாசி தான் வைக்கணும். கால்வாசி பெரிய பாத்திரமாக இருந்தால் ஒரு கால்வாசி தான் வைக்கணும். வச்சு அதில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா, ஒரு சட்டி ஒன்று வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அது வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அந்த வெந்ததை கிழங்க வந்து எடுத்து கொஞ்சம் நேரம் இங்கே விறகடுப்பில் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் நேரம் இந்த விறகடுப்பில் உள்ள தணல்லையே அந்த அப்படியே மூக்கு வந்து வச்சிங்கன்னா அந்த கட்டையாக இருக்கிற பகுதியை வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்திங்கன்னா மாவு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா கிழங்கு வந்து ஒரு 2-3 நாள் கூட வச்சு கூட சாப்பிட்லாம்.
அட மணி மணி
3 நாள் 4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது.
அந்த மணி அடிக்கிறான்.
இதுதான் பனங்கிழங்கு வந்து வேக வைக்கிற முறை. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
வள்ளி மணி.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வள்ளி கணக்குது சங்கரன்.
பாருங்கள் எப்படி வந்து வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இது வந்து எங்கள் தங்கச்சி தான் வெட்டுறாங்க. சும்மா மண்வெட்டியை வச்சு எடுத்துகிட்டு பாருங்க. அங்கிட்டு ஃபுல்லாக கையாலே பறிச்சாங்க. கையாலே பறிச்சுட்டு இங்கிட்டு வந்து பாருங்கள், இந்த பக்கத்தில் எப்படி பறிக்குது பாருங்கள். மறைஞ்சிக்கிடுச்சு, முகத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிக்கிடுச்சு. அது மறைஞ்சிக்கிட்டு எப்படி பாருங்க
ஹலோ, ஆமா காலைல அடிச்சான்.
பாருங்க எவ்வளோ போட்டிருக்கோம் பாருங்கள். கிழங்கெல்லாம் வந்து பறிச்சுட்டு அந்த கொட்டைகள்லாம் வந்து போட்டிருக்கோம்.
அடிச்சிருங்க.
முதல்ல கடலை கடைக்கு வந்து கடலை வறுக்கிறதுக்கு இந்த கொட்டைகள்லாம் கோந்தைன்னு சொல்லுவோம் நாங்கள்.
என்ன செல்ல தெரியுது? ஆ
இதை வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இப்போ யாருமே வாங்குறதில்ல, டீ கடைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ ஆ
ஆனால் எடுத்துகிட்டு போனாலும் அதெல்லாம் காசுலாம் கொடுக்க மாட்டாங்க, சும்மாவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எங்க?
நாங்கள் தேவையில்லைன்னா அதை வந்து அடுப்பெரிக்கவே பயன்படுத்துவோம்.
சரி சரி சரி. ஆ ஆ சரி.
அப்படி சப்போஸ் தேவையில்லைன்னா அப்படியே எல்லாத்தையும் காய வச்சு அப்படியே தீயை வச்சு விட்ருவோம், எல்லாம் எரிஞ்சிடும். விறகை விட நல்லா வந்து இந்த இதை வச்சு எரிக்கும் போது நல்லா எரியும், அடுப்பு எரியதான்.
ம்.
நல்லா காஞ்ச கொந்தையாக இருந்தால் நல்லா தணல் சூப்பராக இருக்கும், நல்லா எரியும், நல்லா சாதம்லாம் நல்லா வெந்துடும், சீக்கிரமாக ஆகும், வேலை ஆகும்.
சட்டி கட்டுற சட்டி வேணுமா?
பாருங்க கையிலே படக்கு படக்குன்னு பிடிங்கி போயிடுது பாரு, எவ்வளோ வேகமாக பறிக்குது பாருங்க.
மாறி கட்டுறாரு. இருக்கிறேன்.
ஒருத்தவங்க வந்து ஒரு இப்போ 150 கிழங்கு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் 150 கிழங்கு வேகமாக பறிக்கிறாப்புல. ஒரு 400 ரூபாங்க ஒரு 100 கிழங்கு வந்து எங்கள் கிட்ட வந்து இப்போ 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வெளியில் ஒரு சில இடத்துல 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு சில இடத்துல வந்து ஒரு கிலோ வந்து 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து 120 ரூபாய்க்குலாம் கொடுக்க மாட்டோம். 120 ரூபாய்னா எத்தனை கிழங்கு இருக்குன்னா 10 கிழங்கு தான் இருக்கும். 10 கிழங்கு தான் ஒரு கிலோ இருக்கும். 10 கிழங்கு கூட இருக்காது ஒரு கிலோ. ஒரு 7 8 இது இருக்குது. சிறு கிழங்கா இருந்தால் 10 கிழங்கு இருக்கும். நாங்கள் வந்து இது 25 கிழங்கு வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்போம். இங்கே கொடுக்குறோம். வியாபாரி வந்து வாங்கிட்டு போகும்போது எங்கள்கிட்ட வந்து 350 ரூபாய்க்கு வாங்குவாங்க. வியாபாரி 100 கிழங்கு அவ்வளோதான்.
பெருசுக்கு எங்கே வரும் இருக்கிறதான் கொடுப்பாங்க.
பாருங்கள், பறிச்சாச்சு. இதை வந்து அப்படியே அவங்களுக்கு அந்த கொட்டையெல்லாம் வெட்டிட்டு அப்படியே கொடுத்துருவோம்.
பெருசுக்கு எங்கேயாவது வேணும்னா போய் வாங்கிக்க வேண்டியது. தாங்காடு போய் வாங்கிக்க வேண்டியது 400 ரூவா.
கொடுத்தோடனே அவங்க வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், 4 ரூபா.
இங்கே உள்ளூருக்குள்ளேயே கேட்டிருக்காங்க.
அதான் சொல்கிறேன்.
கிழங்குலாம் நிறைய பேர் கிழங்கு போடாதவங்களாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. வெளியூர்களுக்கு போகிறவங்க, விருந்தாடி போகிறவங்களாம் வாங்கிட்டு போவாங்க. இந்த பனங்கிழங்கு சீசனுக்கு வந்து விருந்தாடி போகிறவங்களாம் வாங்கிட்டு போவாங்க. Okay friends, okay, thank you.